Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-85ங்க. அதாவது 85வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். 85வது நாள் எந்தெந்த தொகுதி போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கம், திருப்பத்தூர் மற்றும் ஜோலார்பேட்டைங்க. 3 சட்டமன்ற தொகுதிகள் கோலாகலமாக முடித்திருக்கிறார்கள். அதில் ஃபஸ்ட்டு செங்கத்தை பற்றி பார்த்துருவோங்க. அலை மோதும் மக்கள் கூட்டத்துடன் செங்கத்தில் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பேராதரவு கொடுத்த பொதுமக்களின் படைசூழ திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பாத யாத்திரை நிறைவு பெற போகுதுங்க. அதாவது பிப்ரவரி 18ஆம் தேதி நிறைவு விழா வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கி 85வது நாள். இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 15 நாள் 18 நாள் நடக்கும். அதாவது 103வது நாள் பாத யாத்திரை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பாத யாத்திரை முடிவு பெறும் நாள், அந்த நிறைவு பெறும் நாளில் டோட்டலாக அண்ணாமலையின் அலை தமிழகம் எங்கும் வீசும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே செங்கத்தில் மகளிரின் ஆதரவையும் நம்பிக்கையும் பெற்ற தலைவராக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலிலாம் உங்களுக்கு ஓவர்லேல போயிட்டு இருக்குங்க. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூருங்க. திருப்பத்தூரில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. பேராதரவுடன் திரண்டு வந்து அண்ணாமலை அவர்களை வரவேற்ற திருப்பத்தூர் பொதுமக்கள். பாத யாத்திரை முடிவு பெறும் காலங்களில் அல அலையாக அல அலையாக மக்கள் திரண்டு வருவதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம், நம் இரு கண்களால் கண்டு கொண்டிருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே திருப்பத்தூரில் குடும்ப அரசியலை முன்னிறுத்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இந்த திமுகவை ஒழிக்க குடும்பம் குடும்பமாக வந்து இந்த யாத்திரையில் கலந்து கொண்ட திருப்பத்தூர் மக்களுங்க. ஆரம்பத்திலேருந்து பார்க்குறோம் இந்த விஷயமும். குடும்பம் குடும்பமாக இந்த யாத்திரை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டு வரைக்கும் குடும்பத்தோடு கலந்து கொள்ளும் பொதுமக்கள் அவர்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோளையும் வச்சுக்கிறேன். தயவு செய்து பத்திரமா வந்துட்டு பத்திரமா போயிருங்க. அந்த கூட்டத்தில் போய் சிக்கிறாதீங்க. பயங்கரமான கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள், நம்ம அரசியல் மேடை சேனலின் தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து பத்திரமா வந்துட்டு பத்திரமா போயிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டைங்க. ஜோலார்பேட்டையில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. ஜோலார்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இசைக்கலைஞர்களை சந்திக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்கள் சைட்லாம் வந்து அதை வந்து பம்பைன்னு சொல்லுவாங்க. மற்ற மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கலாம். ஸோ இல்லைன்னா ஒரே பேர் கூட பம்பைன்னு கூட இருக்கலாம். அந்த பம்பை அடிக்கும் இசைக்கலைஞர்களுடன் சேர்ந்து இவரும் அடித்து அவர்களை மகிழ்வித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் ஓடி வந்து அண்ணாமலை கண்டதும் ஓடி வந்து கட்டி பிடித்து அண்ணாமலையோட கையை பிடிச்சி குதிக்கிறாருங்க. அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. ஏதோ வெளிநாடு சென்று இருக்கக்கூடிய தனது பேரன் நீண்ட நாள் கழித்து, நீண்ட வருடங்கள் கழித்து சொந்த ஊருக்கு வருவதாகவும், அந்த பேரனை ஓடி போய் தாத்தா பார்ப்பதாகவும் கட்டி அணைப்பதாகவும் இருந்தது அந்த காட்சி. ஸோ அந்த அளவுக்கு அந்த சந்தோஷம் அந்த மக்களுக்கு. வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவரின் மனங்களிலும் இடம் பிடித்த தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா செங்கம் கூட்டம். செங்கம் கூட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு உண்மையாக சொல்கிறேன், நிறைய கட்சி தலைவர்களுக்கு தூக்கம் இருந்திருக்காதுங்க. கண்டிப்பாக தூக்கம் இருந்திருக்காது. நேற்று பார்த்திருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக தூக்கம் இருந்திருக்காது. நேற்று பார்க்கலன்னா என்ன, நம்ம அதுக்கு தானே இருக்கோம், காட்டுறதுக்கு தானே இருக்கோம். கண்டிப்பாக இப்போ ஓவர்லேயில் உங்களுக்குலாம் போயிட்டுருக்கோம் பாருங்கள். அது யாத்திரையா இல்லை என்னையா அது? ஒரு மாவட்டமே, ஒரு கிராமம் இல்லைங்க, ஒரு மாவட்டமே திரண்டு அந்த யாத்திரையில் கலந்து கொண்டு இருக்கும் போல் அவ்வளோ ஒரு கூட்டம், மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். தலைவா, நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஏற்கனவே வந்து நம்ம முதலமைச்சர் வந்து திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது, ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து அந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாத திமுகவின் கண்ணில் விரலை விட்டு ஆட்டி கொண்டிருக்கிறீர்கள். தயவுசெய்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்மளுடைய எதிரியின் பலமும் நம்மளோட பலமும் ஈக்குவலாக இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு இப்படி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் போட்டியே இல்லாமல் போயிரும் தலைவா. அதுக்காக என்னோட தாழ்மையான வேண்டுகோள், தயவுசெய்து கொஞ்சம் நெஞ்சம்னாச்சும் விட்டு வைங்க திமுகவுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. நிறைய ஆன்மாக்கள் காத்து கொண்டிருப்பது இதற்கு தான். பாஜக ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் இங்கு உயிர் நீத்திருக்கிறார்கள். அதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த தலைவரையும் பயன்படுத்தி கொண்டு தமிழக மக்களும் சரி, பாஜக நிர்வாகிகளும் சரி, தொடர்ந்து அயராது உழைக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல சொல்லி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் மாண்புமிகு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை பங்கமாய் கலாய்த்த திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸ்பெயினில் எங்கெங்கே போனார், எங்கெங்கே தங்கினார் அப்படின்ற டீட்டெயிலும் டிஎம்கே பார்ட் 4ல் ரிலீஸ் பண்ணிடுவேன். அதுக்கு வந்து முதல்வர் அவர்கள் ஸ்பெயின்லேருந்து தமிழகம் வந்ததும் அதை ரிலீஸ் பண்ணிடலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக நீங்கள் ஸ்பெயின் போயிருந்தீங்க அப்படின்னா முதலீட்டாளர்கள் மாநாடே முடிஞ்சு போச்சு. இதற்கப்புறம் நீங்கள் ஸ்பெயின் போய் முதலீட்டாளர்களை ஈர்த்து வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
இப்ப முதலமைச்சர் எங்க இருக்கிறாருங்க ஐயா? நம்ம முதலமைச்சர் சரி அண்ணே, முதலமைச்சர் துபாய் போனார். நான் சொன்னேன், இங்க பாருங்க, நீங்க துபாய் வந்து முதலீட்டுக்கெல்லாம் போகல, நீங்க குடும்ப ஆடிட்டர் எல்லாம் கூட்டிட்டு போறீங்க, உங்களுடைய பணத்தை முதலீடு பண்றதுக்கு தான் நீங்க போயிருக்கிறீங்க. உடனே திமுக காரன் சொன்னாங்க, இந்த மாதிரி அண்ணாமலை இந்த மாதிரி ஓவரா பேசுறாரு, அவர் மேல வழக்கு தொடுப்போம், 200 கோடி ரூபாய் மான நஷ்டம் கேட்போம் சொல்லிட்டு RS Bharathi ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சார். நான் RS பாரதிக்கு சொன்னேன், அண்ணே உனக்கு தான் மானமே இல்லை, எப்படி நஷ்டம் நீ கேட்பேன், அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன்.
அதன் பிறகு அவங்க கோர்ட்டுக்கு போல. ஏன்னா அவர்களுக்கு தெரியும், முதல்வர் போனதற்கு முன்னாடி விமானத்துல, தனி விமானத்துல குடும்பத்துல யார் யாரு போனாங்கிற பேசஞ்சர் மேனிபெஸ்ட் என் கையில் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுங்க. கோர்ட்டுக்கு போனாங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், ஆடிட்டர் போயிருக்கிறாங்க, சபரீஷன் போயிருக்கிறாங்க, எந்த ஹோட்டல்ல தங்கினாங்க, யாரை பார்த்தாங்க. இது துபாய் வந்து பழைய கதைங்க ஐயா. போயிட்டு வந்து 2 வருஷம் ஆச்சு. ஒரு டீ செலவு கூட இன்னும் பணம் வரலைங்க ஐயா. 15 ரூபா கூட துபாயில இருந்து வரல. அதுக்கு அடுத்தது முதலமைச்சர் ஜப்பானுக்கு சிங்கப்பூருக்கு போனார். நான் முதலமைச்சர் போட்ட கோட்டையெல்லாம் எண்ணி பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னேன், 32 கோட்டு போட்டிருக்காரு. 32 கோட்டு, 32 கோட்டு போட்டதுக்கு கொஞ்சமாச்சு பணம் முதலீடு வரணும்னே பார்த்து வாங்கி கொடுங்க. அதற்கு முதலமைச்சர் சொன்னார், இல்லப்பா நான் முதலீட்டாளருக்கு போகல, தமிழ்நாட்டுல ஜனவரி மாசம் முதலீட்டாளர் மாநாடு நடத்துறோம், அதனால அங்க எல்லாம் போய் வாங்க வாங்க தமிழ்நாட்டுக்கு வந்து முதலீடு பண்ணுங்கன்னு கேட்கறதுக்காக போனேன். எதிர்கட்சி என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி ரைட் விட்டுருங்க, அதையும் மறந்தாச்சு. ஜனவரி மாசம் முதலீட்டாளர் மாநாடு நடந்துருச்சு. நடந்துருச்சுங்களாங்க ஐயா? இந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு தான் வெளிநாடு போறேன் வெளிநாடு போறேன்னு சொன்னார். முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு எதுக்கு ஐயா வெளிநாடு போகணும்? எதுக்கு ஐயா போகணும் நீங்க சொல்லுங்க. அண்ணே, புது வீட்டுல கிரக பிரவேசம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா கிளம்பி இருக்காரு, நான் புது வீடு கட்டுறதுக்கு சாமான வாங்க போறேன். இந்த பொய்யை யாராவது நம்புவோமா? ஜப்பானுக்கு சிங்கப்பூருக்கு போகும் பொழுது நான் முதலீட்டை கொண்டு வருவதற்காக அவங்களை இன்விடேஷன் கொடுக்க போறேன். சரி பரவாயில்ல, நீங்க சொல்றது பொய்யாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஏத்துக்கிறோம். முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு 10 நாள் ஸ்பெயினுக்கு போறார். ஐயா நீங்க ஸ்பெயின் நடந்து போனதே 10 நாள்ல முடிச்சுட்டு வந்துடலாம். கிழக்கிருந்து தெற்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா 10 நாள் நடந்து ஸ்பெயின் முடிச்சிடலாம். 10 நாளைக்கு ஸ்பெயின்ல என்னங்க ஐயா வேலை? தெரியாம கேட்கிறேன். இப்படி தாங்க ஐயா அவங்க ஆட்சி இருக்குது. பேசுவதெல்லாம் போய். அவர் ஸ்பெயின் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்றாங்க ஐயா. எங்க போனாரு, யாரை பார்த்தாருன்னு அடுத்து வர்றோம். டிஎம்கே பார்ட் 4 வரும் ஐயா. முதலீட்டாளர் மாநாட்டுல சொன்னாங்க, டிஎம்கே காரங்களை சொன்னாங்க, பாருங்க 6,60,000 கோடி ரூபாய் பணம் வந்திருக்கு, இது ஸ்டாலின் ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி, எதிர்கட்சி எல்லாம் எங்க மேல பொய் சொல்றாங்க, 6,60,000 கோடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம். நான் சொன்னேன், என்ன ஓவரா பேசாதீங்க, வேண்டாம், அப்புறம் நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், கம்முன்னு இருங்க அப்படின்னு. அமைச்சர் வந்து என்ன நீ சொல்ற, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையை பாரு, 6,60,000 கோடி தமிழ்நாட்டுக்கு முதலீடு வந்திருக்கு. நான் 2 நாள் பொறுத்து பார்த்தேங்க ஐயா, இதுக்கு மேல அவங்க கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளரை கூப்பிட்டு சொன்னேன், நாம வட இந்தியர்கள் உத்தரப்பிரதேசம் பீகாரை பார்த்து டிஎம்கே காரன் என்ன சொல்றான், பான் பராக்கு வாய, பானிபூரி, அவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து கக்கூஸ் கட்ட வர்றாங்க. இதெல்லாம் திமுக காரன் சொல்றான், இதெல்லாம் சொல்றான். நான் சொன்னேன், அண்ணே நீங்க 6,60,000 கோடி முதலீடு வாங்கியிருக்கிறீங்க. போன வருஷம் உத்தரப்பிரதேசத்துல பிப்ரவரி மாசம் யோகி ஆதித்யநாத் நடத்த முதலீடாளர் மாநாட்டுல எவ்வளவு பணம் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்துச்சாங்க. உடனே திமுக காரன் பார்த்தா இவங்கடா டிராக்க மாத்தி வேற எங்கேயோ வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு 6,60,000 கோடி நமக்கு வந்துச்சு. உத்தரப்பிரதேசல யோகி அரசு போன ஆண்டு நடத்திய உலக முதலீட்டாளர் மாநாட்டுல 33 லட்சம் கோடி ரூபாய் யூபிக்கு வந்துச்சு. நீ யூபியை பார்த்து பான்பராக்கு வாயன்னு சொல்லிட்டு இருக்கிற, அவன் இந்தியாவுல இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா போன மாசம் வந்துட்டான். நாம மூன்றாவது இடத்துக்கு போயிட்டோம். எத்தனை நாளைக்கு நீங்க போய் சொல்லுவீங்க? ஐயா, இன்னைக்கு இந்தியால பாரதிய ஜனதா கட்சி எங்கேயெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்றார்களோ விஸ்வரூபமான வளர்ச்சியில் இருக்கின்றார்கள். விஸ்வரூபமான வளர்ச்சியில் அதற்கு உத்தரப்பிரதேசம் ஒரு சாட்சி. தமிழ்நாட்டு முதலீட்டாளர் மாநாடு முடிந்து குஜராத் முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. குஜராத் முதலீட்டாளர் மாநாட்டில்
இவ்வளோதாங்க DAY-85. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. ஒரு முக்கியமான தகவலையும் ஒரு சந்தோஷமான தகவலையும் நான் இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் வந்து திமுக 32% வாக்கு சதவீதம் வரும், அண்ணா திமுக 21% வாக்கு சதவீதம் பெறும், பாஜக 22% வாக்கு சதவீதத்தை பெறும். பார்த்துக்கோங்க, ஏடிஎம்கே 21, பாஜக 22. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த தலைவன் உழைத்திருக்க வேண்டும். முழு அர்ப்பணிப்புடன் உழைத்தார் திரு அண்ணாமலை அவர்கள். இன்று காலம் மாறிவிட்டது. எந்த கூட்டணி வேண்டாம் என்று இபிஎஸ் போனாரோ அதே கூட்டணியில் மீண்டும் சேர்வதற்காக பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறது. மக்களே, அந்த தகவலை உங்களிடம் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.